ரேசன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ஒரு ஹேப்பி நியூஸ் தான். இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களின் எடை குறைவாக இருக்கிறது என்று நினைத்தால் நீங்களே எடை போட்டுக் கொள்ளலாம். இனி உங்களது பொருட்களின் எடை குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது என்ற தகவலை தான் தற்பொழுது நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அடுத்த முறை நீங்கள் ரேஷன் கடைகளுக்கு செல்லும் பொழுது உங்களது பொருட்களது எடை குறைவாக இருந்தால் நீங்கள் அதை முறையிடலாம். அதற்குத்தான் தமிழக அரசு கொண்டு வந்த புதிய எடை மிஷின். இந்த எடை மிஷினை பயன்படுத்தி தான் ரேஷன் உரிமையாளர் விநியோகம் செய்ய வேண்டும். அதை கூட்டுறவு சங்கத்தின் மூலம் பேசி அவர்கள் இந்த மாதத்திற்குள்ளாக அவர்கள் அந்த கடைகளுக்கு பயன்படுத்தவில்லை என்றால் நீங்கள் அந்த உரிமையாளர் மீது புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்த 2 மணி நேரத்திற்குள்ளாகவே அந்த கடை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல் தான் வெளியாகியுள்ளது. 2 மணி நேரத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஆச்சரியமாக இருக்கிறது என்று நீங்கள் கூட கேட்கலாம். ஆனால் தமிழக அரசு கொடுத்துள்ள உத்தரவு அதுதான். இனி எடை குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. கள்ள மார்க்கெட்டில் உரிமையாளர்கள் விற்பனை செய்ய முடியாது. ரேஷன் கடையில் எடை குறைவான பொருட்களை விநியோகப்படுத்துவதை தடுக்கும் நோக்கில் புதிய வகை எலக்ட்ரானிக் தராசுகள் விரைவில் பயன்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது தமிழக அரசு சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த எடை மிஷினில் ப்ளூடூத் அல்லது USB cable மூலம் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியுடன் இணைக்கப்பட்டு ரேஷன் கடைகளில் பயன்படுத்தப்படும் வகையில் இந்த தராசுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, ரேஷன் கார்டுகளுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் எடை போன்ற தகவல்கள் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் பதிவு செய்யப்படுகின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், புதிய எலக்ட்ரானிக் தராசில் வைக்கப்படும் பொருளின் எடை தானியங்கி தொழில்நுட்பம் மூலம் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவிக்கு அனுப்பப்பட்டு பதிவு செய்யப்படும் எனவும் கூறப்படுகிறது. இவ்வாறு செய்வதன் மூலமாக பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் மென்பொருள் மேம்படுத்தப்பட்டு விற்பனையாளர்களால் பொருட்களின் எடையை சுயமாக உள்ளீடு செய்ய இயலாது என தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் வாங்கக்கூடிய அந்த உரிமையாளர் உங்களது எடையை குறைக்க முடியாது, கூட்டவும் முடியாது. சரியான அளவு பதிவு செய்யப்பட்டுள்ள அளவை அந்த மிஷின் மூலமாக ஏற்கனவே கார்டு மூலம் பதிவு செய்யப்படக்கூடிய வகையில்தான் இந்த திராஸ் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் விற்பனையாளர்கள் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் அரிசி, துவரம்பருப்பு போன்ற உணவுப் பொருட்களின் பெயரை மட்டும் தேர்வு செய்தாலே தராசில் வைக்கப்பட்டு பொருளின் எடை தானாகவே பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியில் பதிவு செய்யப்பட்டு ரசீதும் கொடுக்கப்படுகிறது.